பாருங்கள் மக்களே, இது வந்து நந்தியாவட்டை செடி. அதோட பூ பார்த்திங்களா எப்படி இருக்குது. ஆனால் வந்து இந்த செடியில் வந்து இன்னொரு செடி முளைச்சிருக்குது பார்த்திங்களா. இந்த தலை பாருங்கள், இது இந்த செடிக்கும் சம்மந்தமே இல்லை. பட் வந்து இதை வந்து புல்லுருவின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது எப்படி வந்து பெண் பின்னி பிணைஞ்சு வளருதுன்னு பாருங்கள். இந்த செடிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இதை வந்து புல்லுருவின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒட்டுள்ளி ஒட்டுண்ணி செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இதுக்கு எந்த ஒரு விதமான விதையும் கிடையாது. இது வந்து ஒரு செடியில் ஒட்டி வளரக்கூடிய ஒரு தாவரம். இதுக்கு வந்து மிக அதீத சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை நான் ரிமூவ் பண்ணல, இதை அப்படியே வச்சுருக்கிறேன். பாய்.